Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றளவும் அதிரகசியமாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய காசிமுனி உபாசனை. இது எப்படி செய்கிறது, இந்த காசி உபாசனை, அதாவது காசிமுனி உபாசனையானால் இதை வச்சு என்ன மாதிரியான காரியங்கள்லாம் நீங்கள் வந்து செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த காசிமுனி அப்படிங்கிறத வந்து இன்றளவும் பார்த்தீங்கன்னா Sidder உடைய நூட்கள்லையும் சரி, அதாவது இதுக்கு முன்னாடி முன்னோர்களுடைய விஷயங்களும் சரி, இந்த பிரயோகத்தை மறைச்சு தான் எல்லாமே பூராமே பிரயோகப்படுத்திட்டு வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதனுடைய ஆற்றல் வந்து ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. ரொம்ப எந்த ஒரு ஏவல் வேலையும் சரி, அதே மாதிரி அஷ்டகர்ம வேலையும் சரி, இப்படி சொல்லக்கூடிய வேலைகளை ரொம்ப துல்லியமாக அதிவேகத்தில் செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கது தான் இந்த காசிமுனி அப்படிங்கிறது. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பிரயோகம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் இந்த மைசூர் ஒரிசா சைடு இருக்கிறவங்க தான் அதிகமாக வந்து இந்த முறையை வந்து அவங்க இன்றளவும் அனுபவத்தில் வச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து ரொம்ப கம்மியான பேர்கிட்ட தான் இருக்குது. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்னைக்கு இந்த பூஜை ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி, அப்படி இல்லைன்னா சந்திர கிரகணம், இல்லைன்னா சூரிய கிரகணம், இந்த நாட்களில் தான் நீங்கள் இந்த பூஜை வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு வந்து காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வெள்ளாட்டினுடைய கொம்பு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து சாதாரணமாக அந்த கறிக்கடையிலெல்லாம் கொடுப்பாங்க. சரிங்களா? அதை நீங்கள் காசு கொடுத்தே வாங்கிக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? அந்த கொம்பு மட்டும் தனியாக வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த அதாவது வந்து இந்த கசாப்பு கடை இருக்குது இல்லைங்களா, அங்கே நீங்கள் சொல்லி வச்சுருந்தீங்கன்னா அவங்களே வந்து எடுத்து கொடுப்பாங்க. அதனுடைய கொம்பு, அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நண்டு இருக்கு இல்லைங்களா, நண்டுடைய ஓடு, அதுவுமே வந்து ஒரு சில இடங்கள்ல எல்லாம் விற்பாங்க. அதுவுமே நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. இந்த இதை வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு இது கூடயே வந்து படிகாரம், அழிஞ்சி விதை சூரணம். சரிங்களா? இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து நல்லா இடித்து நீங்கள் வந்து பவுட்ரு மாதிரி சூரணம் செஞ்சுக்கணும். சூரணம் செய்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது கூடயே வந்து கருமஞ்சள் தைலம், அதே மாதிரி 5 விதமான வாசனை திரவியங்கள், அஷ்டகந்தகம், இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மைப்பதம் வர மாதிரி நல்லா அரைச்சிக்கிறீங்க. சரிங்களா? நல்லா அதாவது வந்து நல்லா மெழுகு பதத்தில் நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி நல்லா வந்து அரைச்சி முறையாக இதை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு, சப்பாத்தி கல் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அதாவது இந்த சப்பாத்தி கல்லுன்னு சொல்லி அந்த ஒரு சில இடங்கள்லாம் அது வந்து வளர்ந்துருக்கும். அதில் வந்து நல்ல பெரிய அளவில் இருக்கக்கூடிய நல்லா அந்த இதாக பார்த்து, நல்லா பெரிய அளவில் இருக்கக்கூடிய அந்த மடலாக பார்த்து எடுத்துகிட்டு வந்துடணும். சரிங்களா? உழவு ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? வீட்டுக்கு வெளியே நீங்கள் பண்ணிங்கன்னா அதீத சிறப்பு. மேக்ஸிமம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், இந்த பழமையான ஆலமரம், அப்படி இல்லைனாக்கா வன்னி மரம், எட்டி மரம், இதற்கு அடியிலெல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மரத்தினுடைய வடக்கு திசையில் தான் நீங்கள் பீடம் அமைக்கணும். அந்த இடத்த நல்லா நீங்கள் முதல்ல நல்லா சுத்தம் பண்ணி விட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல வந்து நல்லா வந்து மஞ்சள் தண்ணீரை வந்து நல்லா தெளித்து விட்டுறணும். சரிங்களா? மஞ்சள் தண்ணீரெல்லாம் தெளித்து விட்டு நீங்கள் முதல்ல தலைவாழை இலை விரிச்சிடணும். தலைவாழை இலை விரித்து முறையாக வந்து அதற்கு மேலே வந்து பச்சரிசி மாவுனால நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிறீங்க. எந்திரத்தை முறையாக வரைஞ்சிட்டு அந்த அதனுடைய மையத்தில் வந்து இந்த சப்பாத்தி கல்லினுடைய மடல் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்களே, அந்த மடலை எடுத்து நீங்கள் அந்த மை மாதிரி செய்து வச்சுருக்கீங்களே, அதை வந்து நல்லா இந்த மடல் மேலே நல்லா வந்து நீங்கள் வந்து பூசிக்கணும். சரிங்களா? அது மேலே நல்லா எந்த ஒரு சொட்டையும் இல்லாத அளவுக்கு நல்லா பூசி அந்த எந்திரத்தினுடைய மையத்தில் வச்சுட்டு இதற்கு மேலே வந்து வில்வ ஓடு இருக்கு இல்லைங்களா, வில்வ ஓட்டை வச்சு முறையாக அதற்குள்ளே இழுப்பெண்ணெய் ஊற்றி இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றணும். சரிங்களா? வெள்ளருக்கன் பஞ்சு இருக்கும். வெள்ளருக்கன் பஞ்சு எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த வெள்ளருக்கன் பஞ்சு போட்டு தான் தீபம் ஏற்றுற மாதிரி இருக்கும். தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான படையிலெல்லாம் போட்டுக்கணும். சரிங்களா? படையிலெல்லாம் போட்டுக்கிட்டு முறையாக அதற்குண்டான சக்தி வாய்ந்த அழைப்பு மந்திரம்னு நான் கொடுத்துருக்குறேன். சரிங்களா? இந்த அழைப்பு மந்திரத்தை ஒரு 1008 உருவ உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி, அப்படி இல்லைன்னா சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். எத்தனை நாட்கள்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு 16 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு 2 நாள் 3 நாள் செய்கிறப்பவே வந்து அதனுடைய அதிர்வலைகள் வந்து ரொம்ப, அதனுடைய ஆற்றல் வந்து ரொம்ப அதீத ஆற்றலாக இருக்கும். நல்லா அந்த உடலில் வந்து அந்த காசி முனியினுடைய ஆற்றல் இறங்குறது நல்லா வந்து அனுபவபூர்வமாக நல்லாவே வந்துட்டு நீங்கள் வந்து உணரலாம். உங்களுடைய உடலளவும் சரி, அதே மாதிரி உங்களை பார்க்குறவங்களே வந்து கேட்பாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த முறை இது. இதை நீங்கள் வந்து முறையாக சித்தி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே இந்த அஷ்டகர்ம வேலைகளை ரொம்ப அதிவேகத்தில் செய்யலாம். சரி, அந்த கட்டு வேலையெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக அடித்து கொடுக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு துல்லியமாக அடிக்கும். அதுக்காக தான் சொல்கிறது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.